வணக்கங்க. நிறைய பேர் வந்து இப்ப கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சகானா கார்டன்ல இப்போ பொருட்கள் எதுவும் விற்கிறது இல்லையா அப்படின்னு கேக்குறீங்க. Sahana Garden வழக்கம் போல அதனுடைய செயல்பாடுகள்ல ஈடுபட்டிருக்கு. வாட்ஸ்அப்ல வந்து ஆர்டர் போடுறாங்க, பொருட்களை வந்து நம்ம கொரியர்ல அனுப்பிட்டு இருக்கோம். பெரிய பிரச்சனை என்னன்னா, எனக்கு வீடியோ போடுறதுக்கான வந்து நேரம் ரொம்ப குறைவா இருக்கு. நம்ம ஹெர்பல் ப்ராடக்ட் மட்டும் தயார் பண்றது இல்ல, நான் பேசிக்கலி ஒரு ஃபேஷன் டிசைனரும் கூட. அதனால எனக்கு நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க. நம்ம Sahana Garden பொருட்கள் எவ்வளவு தூரம் மக்கள் மத்தியில ரீச் ஆகுதோ, எவ்வளவு தூரம் அதனுடைய பணியை சிறப்பா செய்யுதோ, அதே மாதிரி நான் ஃபேஷன் டிசைனரா ஹீனா ஃபேஷன் வேர்ல்டு அப்படின்னு என்னுடைய மகளுடைய பேர்ல ஒரு நிறுவனத்தை வந்து நடத்திட்டு இருக்கேன். அதுலயும் நம்முடைய கஸ்டமர்ஸ் ஃபுல் சாட்டிஸ்பாக்சனா இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தவிர வேற யாராவது ட்ரெஸ் மேக் பண்ணினா பிடிக்கிறது இல்ல. எனக்காக காத்திருந்து எங்கிட்ட இருந்து ட்ரெஸ் மேக் பண்ணி வாங்கிட்டு போறாங்க. திருமண ஆர்டர்கள், அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஃப்ராக்கு, பெரியவங்களுக்கு உடைகள், இப்படி எல்லாமே நான் வந்து மேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த ரெண்டையும் சேர்த்து பேலன்ஸ் பண்ணும்போது வீடியோ எடுக்கிறதுக்கான நேரம் மிக மிக குறைவா இருக்கு. இப்ப ஹீனா ஃபேஷன் வேர்ல்ட்லயும் வீடியோ எடுத்து நம்ம அதுக்குன்னு ஒரு யூடியூப் தளமோ இன்ஸ்டாகிராமோ இல்ல ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி உள்ள போகலாம். ஆனா இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்கான நேரம் வந்து எனக்கு ரொம்ப குறைவா இருக்குது. அதனால இப்போ ஃபேஸ்புக்ல அரட்டை அடிக்கிற நேரம் கூட ரொம்ப குறைவா தான் இருக்கு. வந்து முக்கியமான கேள்விகளுக்கு மட்டும்தான் நான் பதில் தந்துட்டு இருக்கேன். மீதமான கேள்விகளுக்கு வந்துட்டு நான் ரிப்ளை தர்றதில்ல, கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை தர்றதில்ல. அதனால எனக்கு நேர குறைவுனாலதான் உங்களுக்கு வந்துட்டு வீடியோ போடவோ இல்ல உங்க கூட பேசுறதுக்கோ எனக்கு நேரம் கிடைக்கலையே ஒழிய, மற்றபடி நம்முடைய Sahana Garden வழக்கம் போல அதனுடைய உற்பத்தியும் வழக்கம் போல அதனுடைய வியாபாரமும் ஒரு பக்கத்துல போயிட்டே தான் இருக்குது. என்னுடைய முகம் ஒரு சாயலா இருக்காது, அது பலதரப்பட்ட விதத்துல இருக்கிறதுனால பல முகங்கள், ஒரு ஹோம் மேக்கராகவும் நான் பாத்துக்கணும், அதுக்கப்புறம் ஒரு பிசினஸ் உமனா இருக்கணும், ஒரு ரைட்டரா, அதுக்கப்புறம் ஒரு கவிஞரா, ஒரு பேச்சாளரா, அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஷன் டிசைனரா, இப்படி ஒரு பேத்திக்கு பாட்டியா, பிள்ளைகளுக்கு அம்மாவா, என்னுடைய அம்மாவுக்கு நான் ஒரு மகளா, சகோதரருக்கு அக்காவா, என்னுடைய நட்புகளுக்கு நான் ஒரு நல்ல நட்புகளா, இப்படி பல இடத்துல நான் அவதாரம் எடுக்க வேண்டி இருக்கிறதுனால ஒரே இடத்துல என்னுடைய அந்த செயல்திறனை வந்து செயல்படுத்த முடியல. அதனாலதான் நிறைய வீடியோக்கள் எனக்கு போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. வழக்கம் போல நம்முடைய Sahana Garden அதனுடைய சேவையை அழகா பண்ணிட்டு இருக்கு. தேவையானவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நன்றிங்க.